வணக்கம். பதிவுத்துறை தலைவர் அனைத்து சார்பதிவாளர்களுக்கும் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. அதில் சொல்லப்பட்டுள்ள பொருள் பாருங்க. பதிவுத்துறை ஆவணப்பதிவு மேற்கொள்ளும், நம்ம பத்திரப்பதிவு பண்ண போறோம்ல, அவங்களுக்கு அந்த ஆவணப்பதிவு மேற்கொள்ளும் ஆவணதாரர்களிடம் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்களுக்கு அத்தாட்சி செய்து வழங்கிட கோருவது அறிவுரைகள் தொடர்பாக அப்படின்னு சொல்லி இந்த சுற்றறிக்கையில ஒரு முக்கியமான அறிவுரைகளை சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, பொருள் தொடர்பாக பார்வையில் காணும் கடிதம் இத்துடன் இணைத்து அனுப்பி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கடிதம் பற்றி இந்த வீடியோவோட முடிவுல பார்ப்போம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, பத்திரம் பதிவு செய்வதற்கு பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய ஆவணதாரர்கள் இருக்காங்களே, அவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆவணதாரர்களிடம் வருவாய்த்துறை காகித ஆவணங்களை கோர வேண்டாம் என்றும் அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறையினுடைய காகித ஆவணங்களை கோர வேண்டாம் என்றும் அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்டை பதிவுத்துறை தலைவர் சொல்லியிருக்காங்க. ஆ பதிவேடு, சிட்டா, புலப்படம், TSLR மற்றும் நத்தம் இடங்கள் ஆகியவற்றினை QR code scan செய்து அல்லது துறையுடன் இணைக்கப்பட்டுள்ள தமிழ் நிலம் இணையதளம் மூலம் சரிபார்க்க சார்பதிவாளர் அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பதிவுத்துறை தலைவர் சார்பதிவாளர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, QR கோடு மூலமாக ஸ்கேன் பண்ணி பாருங்க, இல்லைன்னா தமிழ் நிலம் மென்பொருள் மூலமாக வருவாய்த்துறை ஆவணங்களை சரிபார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. Integration of registration department database with Tamil Nilam online land record issuing instruction to SRO office officials not to insist to public to furnish attested copies of documents from VAOs for online land records அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடிதத்தினுடைய PDF வடிவத்தை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக் கொள்ளுங்கள்.